ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை இன்று உன்னிடம் பேச வேண்டும் என்று ஒரு முடிவை எடுத்து விட்டார். நீ விரும்பிய உறவு, உனக்கான ஒரு விஷயம் இப்பதிவில் உள்ளது. நீயும் உன் துணையும் சற்று மனக்கசப்போடு பிரிந்துள்ளீர்கள். இப்பொழுது உன் அன்பானவர், நீ விரும்பியவர் உன்னோடு பேசியே ஆக வேண்டும் என்ற முடிவை எடுத்து விட்டார். அவர் பேச வருகையில் நிச்சயம் நீயும் பேசிவிடு தங்கமே. முன்பு நடந்த மனக்கசப்புகளை மனதில் வைத்து கொண்டு அவரிடம் பேசாமல் இருக்காதே. அவரை நிராகரிக்காதே, அவரை புறக்கணிக்காதே. அவர் உன்னிடம் வந்து பேசுவார். அப்பா நான் முடிவு செய்து விட்டேன். அவரும் அதே முடிவைத்தான் எடுத்திருக்கின்றார். தான் செய்த தவறை உணர்ந்து அவர் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார். அப்பொழுது அந்த மன்னிப்பை நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையான உறவுகளிடத்தில் தவறு செய்வது, மன்னிப்பு கேட்பது, சங்கடங்கள், மனக்கசப்புகள், பிரச்சனைகள் அனைத்தும் வருவது இயல்புதானே. அவற்றையெல்லாம் நீ புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை கடக்க வேண்டும். தவறுகள் செய்யாத மனிதர்கள் இவ்வுலகில் இல்லை. தவறுகள் செய்வது இயல்புதான். அதனை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு மன்னிப்பு என்ற வார்த்தையை மனதார கேட்டால் அவற்றை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நீ கடந்த காலத்தை நினைத்து கொண்டு அவரை தண்டிக்க வேண்டாம், புறக்கணிக்கவும் வேண்டாம், பேசாமல் இருக்க வேண்டாம். இவ்வுலகில் பல உறவுகள் நீங்கள் இருவரும் சேரக்கூடாது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் மத்தியில் நீ உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும். தவறுகள் புரிந்துவிட்டால் இனிமேல் நான் அவருடன் வாழ மாட்டேன் என்று முடிவு செய்தால் வீணடிப்பது அவருடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையையும் தான். தவறு செய்து அவர் மன்னிப்பு கேட்டால் அவரை மனதார நீ ஏற்றுக்கொண்டு விட்டால் மீண்டும் ஒரு முறை அந்த குற்றத்தை நீ சொல்லி காட்டவே கூடாது. நீ அவரை பற்றி ஒரு நொடியும் நினைக்காமலும் இல்லை. அவரும் அப்படித்தான் உன்னை நினைத்து கொண்டு தான் இருக்கின்றார். அவரும் உன்னை உயிராக நினைக்கின்றார். துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் மறந்துவிட்டு இன்பத்தை பெற்றுக்கொள் தங்கமே. நீ அவருடன் சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் ஆசையாகும். ஒருவர் ஒரு தவறு செய்துவிட்டால் மனதார மன்னிப்பு கேட்டால் நாமும் அவரை மனதார மன்னித்து அவரை ஏற்றுக்கொள்வது நம்முடைய வாழ்க்கைக்கு சிறப்பாகும். அவருக்காக ஒரு வாய்ப்பை கொடுத்துத்தான் பாரேன். மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து தான் பாரேன். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி அமையும். உன்னுடைய துணை நிச்சயம் உன்னை தேடி வந்து பேசுவார்.
அவரை மனதார ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ இன்றே முடிவெடுக்க வேண்டும். அவர் பேச வருகையில் அவரை காயப்படுத்தி விடாதே தங்கமே. நீ மனதார நேசித்தவருடன் இணைந்து ஒன்றான ஒரு வாழ்க்கையை வாழ்வாய். அந்த வாழ்க்கை நிச்சயம் உனக்கு மகிழ்ச்சியை தரும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.